This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping இதனோட லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே.
நல்லா சூப்பராக வந்து கத்திரிக்காய் பச்சை மொச்சக்காய் போட்டு நம்ம ஒரு காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இதில் வந்து நம்ம சாதம் இல்லைன்னா கத்திரிக்காய் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன், கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதனோட டேஸ்ட்டே அதுதாங்க. சில டைம் வாங்க முடியாத சுச்சுவேஷனில் நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயமே சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு இடித்து நல்லா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து வெங்காயம் சேர்த்து முழுசாக வந்து வதங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பாதியெல்லாம் வதங்கின உடனே நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்து போகிறோம். ஒரு ஒரு கத்திரிக்காய் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்க பாருங்கள். என்னோடய உள்ளங்கை சைஸில் இருக்குங்க இந்த கத்திரிக்காய். இதை தான் நான் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து கொ வதங்கினா கொஞ்சம் தான் ஆகும் இல்லைங்களா, நல்லாயிருக்கும் சாதத்தோடு நம்ம வந்து திக்காக வைக்கிறதுனால நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இவ்வளோ வதங்கினதுக்கு அப்புறமா போதுங்க வெங்காயம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தக்காளி வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரே இது உள்ளே நம்ம முடிச்சிடணும். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வதக்கி தனியாக வச்சுட்டு அப்படி ரெண்டு டைம் வந்து நம்ம பாத்திரத்தை யூஸ் பண்ணுறத விட இது ஒரே டைமில் டூ இன் ஒன் மாதிரி ஒரு ஒன் பாட் மாதிரி தாங்க இது செய்யறது சூப்பராக இருக்கும். இதுவுமே கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துட்டு அப்பப்போ வந்து கிளறி மூடிட்டே இருந்தோம்னா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வந்து சாஃப்டாக வந்து வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து த கத்திரிக்காய் வந்து முழுசாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அது குழஞ்சி நல்லா இருந்தால் அதை சாப்பிட நல்லா இருக்குன்றதுனால இன்னும் கொஞ்சம் நான் வந்து எண்ணெயிலே வந்து அதை வேக வச்சுக்கிட்டேனுங்க. பாருங்கள் எவ்வளோ இன்னும் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் தக்காளி ரெண்டு நல்லா வந்து அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி சேர்க்குறதா இருந்தால் ஃபஸ்ட்டே தக்காளி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட்டுன்றதுனால நம்ம கத்திரிக்காய் சேர்த்துட்டு கூட பொறுமையாக சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரும், கலர் வந்து டிஃப்ரெண்ட்டு மாறும். கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம மூடிட்டோம்னா நல்லா வந்து தக்காளி வதங்கிடும். அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையுமே சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அது இருக்கும். ஸோ எல்லாமே அதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கணும்.
குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா பச்சை மொச்சக்காய், இதை நான் வந்து பச்சை மொச்சக்காய் தாங்க இது ஃப்ரிட்ஜில் வந்து உரித்து வச்சதுனால அதனோட கலர் இப்படி இருக்குது தவிர மற்றபடி இது வந்து பச்சை மொச்சக்காய் தான். காஞ்சதாக இருந்தால் நம்ம வேக வச்சு சேர்த்துக்கணும். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து வேக வச்சு சேர்த்துக்கணும். இது பச்சைன்றதுனால அப்படியே சேர்த்துக்கலாங்க. அப்படியே ஒரு கொதி வரும்போது அது வந்து வெந்துடும், சீக்கிரமாகவே வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதில் புளி சேர்க்கணும். சிம்லேயே வச்சு வேக வைங்க. நம்ம தண்ணி நிறைய ஊற்றிட்டா கூட அது வந்து சுண்டி வர ரொம்ப லேட்டாகும் இல்லைங்களா? அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பொறுமையாக கிளறி விட்டு வேக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். எல்லாமே பிஞ்சு மொச்சக்கான்றதுனால சீக்கிரம் வெந்துடும். நம்ம எடுத்து அழுத்தி பாருங்கள், வெந்துச்சிங்களா, நல்லாயிருக்கு ஒரு ஒரு கடித்து சாப்பிடும்போது. இப்போ புளியும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பரான பச்சை மொச்சக்காய் காரக்குழம்பு ரெடிங்க. கடைசியில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இதை மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. நான் வந்து களிக்கு தாங்க சாப்பிட்டு இருந்தேன். பாருங்கள், இதில் ஒரே ஒரு குறை தான் என்னென்னா கருவாடு போட்டு இருந்தேன்னா இன்னும் நல்லா கமகமன்னு வாசனையாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த குளிர் சீசனுக்கு கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.